தகப்பன் சுவாமியாக விளங்கும் சுவாமிமலை முருகன். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் 4வது படை வீடாக திகழ்வது சுவாமிமலை திருத்தலம். இங்கு அருள்பாலிக்கும் முருகனை சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி என்று பெயர்களில் அழைக்கிறோம். இந்த ஆலயத்தில் குருவாக இருந்து தனது தந்தை சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக புராண தகவல்கள் தெரிவிக்கின்றன. தல வரலாறு. படைப்புத் தொழில் செய்து வந்ததால் ஆணவத்தில் இருந்த பிரம்மன் ஒரு முறை அவரை முருகப்பெருமான் நேரில் சந்தித்தார். அப்பொழுது பிரம்மனிடம், படைப்புத் தொழில் செய்யும் உமக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா என்று முருகப்பெருமான் கேட்கிறார். இக்கேள்விக்கு பிரம்மனால் பதில் சொல்ல முடியவில்லை. பிரணவத்தின் பொருள் தெரியாமல் திகைத்தார். அவரை தலையில் கொட்டி சிறையில் அடைத்தார் முருகன். ஈசனே நேரில் வந்து கேட்டு கொண்டதற்காக பின்னர்தான் பிரம்மனை விடுதலை செய்தார் முருகப்பெருமான். பிறகு சிவபெருமான், பிரணவத்தின் பொருள் உனக்கு தெரியுமா என்று முருகனிடம் கேட்டார். ஓ, நன்றாகவே தெரியுமே என்றார் முருகன். அப்படியானால் அப்பொருளை எனக்கு கூற இயலுமா என்றார் ஈசன். உரிய முறையில் கேட்டால் சொல்வேன் என்றார் முருகன். அதன்படி சிவபெருமான் இத்தலத்தில் முருகனுக்கு சீடனாக தரையில் பவ்யமாக அமர்ந்தபடி முருகனிடம் பிரணவத்திற்கான பொருளை உபதேசமாக பெற்றார். அன்று முதல் சுவாமியாகிய சிவபெருமானுக்கே முருகன் குருநாதராக ஆனார். அதனால் முருகர் சுவாமிநாதன் என்றும் பரமகுரு என்றும் தகப்பன் சுவாமி என்றும் போற்றப்பட்டார். இந்த திருத்தலமும் சுவாமிமலை என்று அழைக்கப்பட்டது. 4.5 அடி உயர சுவாமிநாதன். இந்த கோவிலில் ஞான ஆசிரியராக சுவாமிநாதன் கம்பீரமாக 4.5 அடி உயரமுள்ள திருவுருவத்துடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். வலக்கரத்தில் தண்டாயுதம் தரித்து, இடக்கரத்தில் இடுப்பில் வைத்து, சிரசில் ஊர்த்துவம் சிகாமுடியும் மார்பில் பூநூலும் ருத்ராட்சமும் விளங்க கருணாமூர்த்தியாக காட்சி தருகிறார். முகத்தில் ஞானமும் சாந்தமும் தவழ்வதை கண் குளிர காணலாம். மகாமண்டபத்தில் மயிலுக்கு பதிலாக முருகனுக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஐராவதம் என்ற யானை நிற்கிறது. கிழக்கு நோக்கி நின்று அருள்பாலிக்கும் சுவாமிமலை நாதனுக்கு தங்க கவசம், வைரவேல், தங்க சகஸ்ரநாம மாலை, ரத்தின கிரீடம் போன்ற பல்வேறு அணிகலன்களும் பூட்டி அடியவர்கள் அழகு பார்க்கிறார்கள். சுவாமிநாதன் தங்கத் தேரிலும் அவ்வப்பொழுது பவனி வருவது வழக்கம். நெல்லி மரம் சுவாமிமலையின் தல விருட்சமாகும். நெல்லி மரத்தை வடமொழியில் தாத்ரி என்பர். அதனால் சுவாமிமலையை என்றும் குறிப்பிடுகின்றனர். மேலும் சிவகிரி, குருவெற்பு, குருமலை, சுவாமி சைலம் போன்ற பெயர்களும் உண்டு. சுவாமிமலை இயற்கையான மலை அன்று. ஏராளமான கருங்கற்களைக் கொண்டு கட்டப்பட்ட ஒரு மாடக் கோவில்தான் சுவாமிமலை. மலைகளோ இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கில் கருங்கற்கள் கோவில்கள் இருப்பது பிரமிப்பூட்டும் விந்தைகளில் ஒன்றாகும். சுவாமிமலையில் மூன்றாவது பிரகாரம் மலையடி வாரத்தில் உள்ளது. இரண்டாம் பிரகாரம் கட்டுமலையில் நடுப்பாகத்திலும், முதற் பிரகாரம் கட்டுமலையின் உச்சியிலும் சுவாமிநாத பெருமானை சுற்றியும் அமைந்துள்ளது. தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் 5 நிலை உடையது. பெரும்பாலும் பக்தர்கள் கிழக்கு புறம் மொட்டையை கோபுரத்தின் வழியாகவே திருக்கோவிலுக்குள் நுழைகின்றனர். ஏனெனில் நுழைந்தவுடன் வல்லப விநாயகரின் தரிசனம் கிடைக்கிறது. மலைக்கோவிலின் கீழ்த்தளத்தில் மீனாட்சியம்மன், சுந்தரேஸ்வரர், விநாயகர், சோமஸ்கந்தர், விஸ்வநாதன், விசாலாட்சி, தட்சிணாமூர்த்தி ஆகியோரின் சந்நிதிகள் அமைய பெற்றுள்ளன. சுவாமிநாதனை காண நாம் 60 படிகள் மேலே ஏறி செல்ல வேண்டும். 60 தமிழ் வருடங்களின் பெயர்களை தாங்கி நிற்கும் 60 படிகளும் இரண்டு பகுதிகளாக அமைந்துள்ளது. மேல்தளத்தில் முதலில் நமக்கு காட்சி தருபவர் கண் கொடுத்த கணபதி என்ற விநாயகர் ஆவர். இவர் செட்டி நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு கண் பார்வையை அருளியதால் இப்பெயர் பெற்றதாக செவிவழி செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்றும் இவரை வணங்கும் பக்தர்களுக்கு நல்ல கண் பார்வையை அருளி வருகிறார். அமைப்பிடம்: தஞ்சையில் இருந்து 32 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்தில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைந்துள்ளது.